வேல் முருகனுக்கு அரோகரா. அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். பாலால் செய்தோம் அபிஷேகம், எங்கள் பாவம் தீர்க்கும் அபிஷேகம். தேனால் செய்தோம் அபிஷேகம், எங்கள் துன்பம் தீர்க்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். பன்னீராலே அபிஷேகம், அது புண்ணியம் சேர்க்கும் அபிஷேகம். சந்தனத்தாலே அபிஷேகம், அது சௌபாகியம் தரும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். நல்லெண்ணெயால் அபிஷேகம், அது ஞானம் கொடுக்கும் அபிஷேகம். நெய்யால் செய்தோம் அபிஷேகம், அது நோய்கள் தீர்க்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். மஞ்சள் நீரால் அபிஷேகம், அது மங்களம் கொடுக்கும் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம், அது பயத்தை போக்கும் அபிஷேகம்.
அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். இளநீராலே அபிஷேகம், அது இல்லமும் காக்கும் அபிஷேகம். பலரசத்தாலே அபிஷேகம், அது பலவினை தீர்க்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். திருநீராலே அபிஷேகம், அது தொழிலை வளர்க்கும் அபிஷேகம். திருமஞ்சனத்தால் அபிஷேகம், அது தேக சுகம் தரும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். எலுமிச்சை ரசத்தால் அபிஷேகம், அது யம பயம் போக்கும் அபிஷேகம். மூலிகை நீரால் அபிஷேகம், அது முக்தி அளிக்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். சந்தனத்தாலே அபிஷேகம், அது சௌபாக்கியம் தரும் அபிஷேகம். அரிசி மாவால் அபிஷேகம், அது அபயமளிக்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். வாசனை நீரால் அபிஷேகம், அது வைராக்கியம் தரும் அபிஷேகம். அரிசி மாவால் அபிஷேகம், அது அபயமளிக்கும் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் முருகனுக்கெங்கள் அபிஷேகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை தந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்த வசை கூற. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். குறைவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயில் தீர குளிர் மாலை இந்த கனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மகியாளா, மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். அறிவாள் அறிந்து உனைத்தாழிறைஞ்சு அடியாரிடைஞ்சல் கலைவோனே, அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்த அலைவாயுகந்த பெருமாளே, அலைவாயுகந்த பெருமாளே, அலைவாயுகந்த பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனதான தேவா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா. விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா, விளையாட ஓடி வா முருகா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா. தாங்கரிய துன்பம் வந்தால் செந்தில் வடிவேலா, நீ தாயாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. ஏங்கி அழும் போது தேற்ற செந்தில் வடிவேலா, ஏங்கி அழும் போது தேற்ற செந்தில் வடிவேலா, நீ எந்தையாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா. வருகின்ற நோய் தீர்க்க செந்தில் வடிவேலா, நீ மருந்தாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. அருவினையை தீர்ப்பதற்கு செந்தில் வடிவேலா, அருவினையை தீர்ப்பதற்கு செந்தில் வடிவேலா, நீ ஆழ்வினையாய் வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா.
மயங்கு வயதடையும் காலம் செந்தில் வடிவேலா, நீ மகவாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. தயங்கு நிலை வந்த நேரம் செந்தில் வடிவேலா, தயங்கு நிலை வந்த நேரம் செந்தில் வடிவேலா, என் தம்பியாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா. அவளும் வரும் நேரம் கண்டு செந்தில் வடிவேலா, என் அண்ணனாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. தவழும் உள்ள கருத்தை சொல்ல செந்தில் வடிவேலா, தவழும் உள்ள கருத்தை சொல்ல செந்தில் வடிவேலா, நீ தமிழாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா. வானம் பார்க்கும் உழவருக்கு செந்தில் வடிவேலா, நீ மழையாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. நான் அடையும் தீங்ககல செந்தில் வடிவேலா, நான் அடையும் தீங்ககல செந்தில் வடிவேலா, என் நண்பனாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா. அறியாமை சூழ்ந்த போது செந்தில் வடிவேலா, நீ அறிவாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. நெறியாவும் முடியும் போது செந்தில் வடிவேலா, நெறியாவும் முடியும் போது செந்தில் வடிவேலா, நீயேதான் வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேணும் வர வேணும் செந்தில் வடிவேலா, வரம் தர வேணும் தர வேணும் செந்தில் வடிவேலா. கடலோடி மயங்குவார்க்கும் செந்தில் வடிவேலா, நீ களமாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. உடல் வாடும் ஏழை வாழ செந்தில் வடிவேலா, உடல் வாடும் ஏழை வாழ செந்தில் வடிவேலா, நீ உறுதுணையாக வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா. வர வேண்டும் வர வேண்டும் செந்தில் வடிவேலா. வரம் தர வேண்டும் தர வேண்டும் செந்தில் வடிவேலா.
நாதவிந்து கலாதி நமோ நம. வேதமந்திரஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்புகுமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்தமயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீதகிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூயம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதழும் பலகோலால பூஜையும் ஓதலுங்குணாசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏல் தலம்புகழ் காவேரி ஆழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம்பயுலாலூர் தோல் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாலில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை லயிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேர கொங்குவை காவூர் நன்னாடத்தில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.